பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ், அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ், அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பா நீங்க வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ், அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ், அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு எதுவுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறு எதுவுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு எதுவுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறு எதுவுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு எதுவுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறு எதுவுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு எதுவுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறு எதுவுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறு எதுவுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறு எதுவுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ் அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ருத்ராட்ச மரம். இந்த ருத்ராட்ச மரத்துல நம்ம காயெல்லாம் பாருங்க ஹார்வெஸ்ட் பண்றாங்க இன்னைக்கு. இது எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம தேனி பெரியகுளம் ஈச்சமலை மகாலட்சுமி கோயில்ல கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மரங்கள் பயிரிடப்பட்டு அதுல வரக்கூடிய அந்த கொட்டைகளை சிவனுக்கு ஆஹ், அர்ச்சனை பண்றாங்க, அதுல போட்டு பண்றாங்க. எல்லாமே மூன்று முகமா இருக்கு. இதுல இதுக்கு ஆதாரம் முதல்ல வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம கணக்கன்பட்டி ஐயா தான் முத முதல்ல ஒரு இருபத்தி நாலு மரம் கொடுத்தாரு. ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக, அவருடைய இறப்புக்கு முன்பாக கொடுக்கப்பட்டது. அதுல இருந்து தான் இது டெவலப் ஆகி நிறைய மரங்கள் வந்து வச்சு வளர்க்கப்படுகிறது. சோ இதை பாக்குறதுக்கே என்னன்னு என்ன பெரிய அரிதான ஒரு காட்சி. இதை பார்க்கும் பொழுதே ராகு கேது தோஷங்கள்லாம் விலகும் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஈச்சமலை மகாலட்சுமி கோயிலுக்கு வரும்போது பாருங்க.
இந்த கோவிலில் என்ன சிறப்பு என்றால், இந்த கோவிலில் அன்னதானத்திற்காக உதவி செய்பவர்களுக்கு இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு அன்பளிப்பாக வழங்க இருக்கின்றது. ஆகவே விருப்பம் உள்ளவர்கள் தொடர்பு கொண்டு தங்களுக்கு தேவையான ருத்ராட்சத்தை வாங்கி வீட்டில் தாங்களும் பயன்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த ருத்ராட்சம் அவர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. தேவையானோர் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம், தவறேதுமில்லை. தேவை ஏற்படுவோர் double nine triple four three nine zero two seven இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், தவறேதுமில்லை. நன்றி.
இது பாத்தீங்கன்னா.